Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 18. இன்பரசன் தன் போனில் ஒரு ஆடியோவை ஒலிக்க விட்டான். இன்பரசனிடம் மருத்துவர் பேசிய போது ரெக்கார்ட் செய்து வைத்த ஆடியோ அது. இப்போ 3 பேரும் எப்படி இருக்காங்க சார்? இன்பரசனின் குரல் கேட்டது. 2 பேருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், கொஞ்சம் அடி பலமாக தான் இருக்கு, இருந்தாலும் அவங்க சேஃப் தான். ஆனால் ஒருத்தரை நல்லா இழுத்து வச்சு செவுத்துல தலையை முட்டி அடிச்சிருக்கான் போல. அவர் தான் இன்னும் அன்கான்ஷியஸாகவே இருக்காரு. நினைவு வந்தாதான் எதையும் சொல்ல முடியும். பார்க்கலாம் சார், கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, அவருக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கோங்க. Sure sir. அந்த ஆடியோ முடிந்துவிட இளமாறன் இன்பாவின் முகத்தை பார்த்தான். அவன் முகம் செந்தணல் என தகித்து கொண்டிருந்தது. அதை கண்டவன் முகத்தில் மரண பயம் வந்து போனது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மாராணி என்று கர்ஜித்தான் இன்பரசன். இந்த கொலை கேஸிலிருந்து உன்னை காப்பாத்தினாலும் இந்த கேஸில் உனக்கு நிச்சயமா தண்டனை உண்டு. ஒரு போலீஸ்காரன் மேலே கையை வச்சா கேஸ் எப்படி ஆகும்னு உனக்கு தெரியுமா? உயிர் மட்டும்தான் மிஞ்சும். அதுவும் ஏண்டா இந்த உயிர் இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு பண்ணிடுவாங்க. எதுக்குடா அவர் அப்படி பண்ண? அப்படி என்ன கோபம் உனக்கு? தப்பிச்சு போறவன் அடிச்சு போட்டுட்டு போய் தொலைய வேண்டியது தானே. அவன் தலையை குனிந்து கொள்ள, சொல்லு என்று கோபமாக அதட்டினான் இன்பரசன். அதில் பயந்து அவன் முகத்தை பார்த்து கூறினான். அவன் குழலிய தப்பா பேசினான் சார். அந்த கோபத்துல அவனை பிடிச்சு செவுத்துல என்று மெல்லிய குரலில் சொல்லி நிறுத்தினான். ஓஹோ, குழலிய சொன்னா சாருக்கு அவ்வளவு கோபம் வருமோ? நீங்க மட்டும் அவளை என்ன சார் சொன்னீங்க? அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தலையை குனிந்து கொண்டான். ஆக நீங்க அவளை என்ன வேணும்னாலும் சொல்லுவீங்க, வேற யாரும் எதுவும் சொல்லக்கூடாது இல்ல? ஏன், அவ என்ன உன்னோட அடிமையாடா? அப்போதும் அவன் மௌனமாக இருக்க தன் இடது கையால் பலார் என அவன் கன்னத்தில் ஒரு அறை வைத்தான் இன்பரசன். பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? அவளை அசிங்கமா பேசி அனுப்புவ, அப்புறம் நீயே திரும்பவும் அவளை தேடி போவ. நீ என்ன பண்ணாலும் அவ உனக்காக காத்துக்கிட்டு இருக்கணும் இல்ல? தன் முட்டியில் முகம் புதைத்து குலுங்கி அழுதான் இளமாறன். சிறிது நேரம் எதுவும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தான் இன்பரசன். இங்க பாரு மாறா, கணேசன் கொலை கேஸ்ல இருந்து உன்னை வெளியே கொண்டு வரேன்னு குழலி கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். அதை நான் பண்ணுவேன். ஆனா இந்த கேஸ்ல என்னால் எதுவும் பண்ண முடியாது. சிசிடிவில எல்லாம் தெளிவா இருக்கு. இதுக்கான தண்டனையை நீ எப்படியும் அனுபவிச்சுதான் ஆகணும். அந்த கான்ஸ்டபிளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கோ. அப்போதான் தண்டனை கம்மியா இருக்கும். அவன் இன்னும் அழுது கொண்டே இருந்தான். ஷட்டப் என்றான் கர்ஜனையாக. அதில் பயந்து போய் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தான் இளமாறன். நீ என்ன நினைச்ச? அங்க இருந்து தப்பிச்சு போய் அவ கூட சேர்ந்து வாழ்ந்திருக்க முடியுமா? எதுக்காக அப்படி பண்ண? நான் அங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு எல்லாம் நினைக்கல சார். பின்ன?
சுவற்றை பார்த்து வெறித்து கொண்டே பதில் சொல்லி கொண்டிருந்தான் இளமாறன். குழலி பிரெக்னண்டா இருக்காளோன்னு பயந்துட்டேன். அப்படி அவ பிரெக்னண்டா இருந்தா அவ கழுத்துல தாலி கட்டிட்டு வரணும்னு தான் போனேன். எப்படியும் திரும்பவும் வந்து சரண்டர் ஆகியிருப்பேன். அன்னைக்கு அவ சொன்னப்பவே சரண்டர் ஆகியிருக்கணும். அவ பேச்ச கேட்காம தப்பு பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நானே குற்றவாளி ஆகிட்டு இருக்கேனோன்னு பயமா இருக்கு. எனக்கு குழலி வேணும், அவ கூட வாழணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீங்க என்ன சொன்னாலும் செய்கிறேன் சார். எதுவும் பேசாமல் அமைதியாக எழுந்த அறையை விட்டு வெளியே சென்றான் இன்பரசன். சிறிது நேரத்தில் தட்டில் இட்லியையும் சாம்பாரையும் எடுத்து கொண்டு வந்து அவனிடம் நீட்டினான். சாப்பிடு. அவன் வேண்டாம் என்பதை போல் தலையசைக்க, இப்போதானே சொன்ன, நான் என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு, சாப்பிடு என்றான். இப்பொழுது அவனுடைய குரலில் கொஞ்சம் கடுமை குறைந்திருந்ததாக மாறனுக்கு தோன்றியது. அமைதியாக தட்டை கையில் வாங்கி கொண்டான். சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு தெம்பாயிரு, உனக்காக இல்லை குழலிக்காக என்று சொல்லிவிட்டு அவன் அருகில் தண்ணீர் வைத்தான். இளமாறன் சாப்பிட்டு முடித்தவுடன் அவனுடைய கால்கட்டை அவிழ்த்து விட்டான். போ, போய் கை கழுவிட்டு தட்டையும் கழுவி வை. ரெஸ்ட் ரூம் போகணும்னா போயிட்டு வா, நான் வெளியே போறேன், வர கொஞ்ச நேரம் ஆகும். அந்த அறைக்குள் இருந்த சிறிய அறையை காட்டினான் இன்பரசன். இளமாறன் சென்று வந்ததும் மீண்டும் அவன் கால்களை கட்டிவிட்டு அவன் கைகளையும் கட்ட ஆரம்பித்தான். சார். என்ன? இங்கிருந்து நான் எங்கேயும் தப்பிச்சு போக மாட்டேன். வேண்டாம் சார், கையை மட்டும் கட்டாதீங்க சார். உன்னை எப்படிடா நம்புறது? Please sir. அது சரி, இப்போ கையை ஃப்ரீயா விட்டா மட்டும் என்ன பண்ண போற? அவன் கண்கள் அருகில் இருந்த கடிதத்தை பார்க்க சில நொடிகள் யோசித்த இன்பா பின் கைகளை கட்டாமல் விட்டான். அடுத்த நொடி அந்த கடிதத்தை எடுத்தவன் அதிலிருந்த வார்த்தைகளை கண்களின் நீரோடு தன் விரலால் தடவ ஆரம்பித்தான். பெருமூச்சு ஒன்றை விடுத்துவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியில் வந்தான் இன்பரசன். கதவை தாழ் போட்டு பூட்டியவன் சாவியை ஒளித்து வைத்துவிட்டு பின் வீட்டை பூட்டிக் கொண்டு கிளம்பினான். இளமாறன் அந்த கடிதத்தையே மீண்டும் மீண்டும் படித்து கொண்டு இருந்தான். மாறா, நான் உன் குழலி. எப்படி இருக்க? பயப்படாதடா, நான் உன்னை எப்பவும் வெறுக்க மாட்டேன். எப்படியும் நீ என்னை தேடி இங்கே வருவேன்னு எனக்கு தெரியும். நீ வரும்போது நான் இங்கே இருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் நீ என்கிட்ட பேசுனதுனால ஏற்பட்ட கோபம் இல்லை. என்னால் இனி இங்கே இருக்க முடியாது. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தனியாக இருந்த எனக்கு ஆதரவு கொடுத்தது திகம்பரம் அங்கிளும் கற்பகம் மாமியும் தான். அவங்களுக்கு இப்போ என்னால் பிரச்சனை வேண்டாம். நான் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல. அதனால தான் இங்கிருந்து போறேன். எங்கே போறேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயம் உன்னை தேடி வருவேன். நீ இந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கப்புறம். என்னடா இவ இவ்வளவு நம்பிக்கையா சொல்றான்னு யோசிக்கிறியா? இன்பா சார் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் நிச்சயமா உன்னை இந்த கேஸ்ல இருந்து காப்பாத்திடுவாரு. நீ வெளியே வந்ததும் இங்கே தானே வருவ. அதுக்காகத்தான் இந்த லெட்டரை இங்கே வைக்கிறேன். இந்த கேஸ்ல கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நிச்சயமா நியூஸ்ல சொல்லுவாங்க. அப்போ தெரிஞ்சுக்குவேன் நீ இந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்துட்டேன்னு. அதுக்கப்புறம் உன்னை தேடி வரேன். கவலைப்படாத, நான் பத்திரமா இருப்பேன். ஆனா ஒண்ணு மாறா, உன் மேல எனக்கு கோபம் இருக்கு. யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை என் மேல காட்டிட்டே இல்ல?
ஆனாலும் நீ பேசினது தப்புதான். உன்னை மன்னிக்க மாட்டேன். நீ என்ன பேசின பேச்சுக்கு தண்டனை இருக்கு. நிச்சயமா அதை நான் உனக்கு கொடுப்பேன். ஆனா இப்போ இல்லை. உன்னை தேடி நான் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு கல்யாணமாகும் இல்ல, அதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு. அவன் இதழில் சிறு புன்னகை பூத்தது. உனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல, அதனால நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை என்ன தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்னோட காலில் விழுந்து கெஞ்சினாலும் உன்னை என் பக்கத்துல விட மாட்டேன். எனக்கு கோபம் குறையிற வரைக்கும் உனக்கு குழந்தையும் பெற்று கொடுக்க மாட்டேன். நான் உன் முன்னாடி வந்து நிக்கிறதுக்குள்ள யோசிச்சு வச்சுக்கோ. ஓகேனா கல்யாணம் பண்ணிக்கலாம். அன்பு முத்தங்களோடு உன்னோட ஆசை குழலி. அத்தோடு கடிதம் முடிந்திருக்க விழிகளில் கண்ணீர் வழிய அதனை தன் நெஞ்சோடு அணைத்தவாறு கண்கள் மூடி சாய்ந்து கொண்டான் இளமாறன். நீ எனக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடு, ஆனா என்ன உன் பக்கத்துல வச்சுக்கோ, எனக்கு அது போதும். உன் முகத்தை பார்த்துக்கிட்டே மட்டும் கூட என் காலம் முடிஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். வாய்விட்டே புலம்பிக் கொண்டு இருந்தான். எவ்வளவு நேரம் அப்படியே இருந்தான் என்று தெரியவில்லை. அவனுக்கு தந்த மயக்க மருந்தின் வீரியம் இன்னும் மிச்சம் இருக்க தன்னை மறந்து உறங்கிப் போனான். மீண்டும் விழிப்பு வந்தபோது எச்சரிக்கையாகவே சுற்றி சுற்றி பார்த்தான். அப்போதும் அந்த அறையில் யாரும் இல்லை என்று தெரிந்து கொண்டான். நேரம் என்ன என்று யோசித்தான். அந்த அறையில் கடிகாரம் எதுவும் இல்லை. சலித்து கொண்டவன் எழுந்து அமர்ந்தான். அப்போது வெளியே ஏதோ சத்தம் கேட்பது போல் தோன்றியது. இன்பாதான் வந்துவிட்டான் என்று எண்ணி அவன் மீண்டும் கண்களை மூடிக்கொள்ள அந்த அறையின் வாசலில் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. எங்க வச்சாரு இந்த சாவிய என்ற குரலில் திகைத்தான் இளமாறன். அச்சச்சோ, சாரோட ஒய்ஃபா? இப்போ என்ன பண்றது என்று யோசித்து ஒளிந்து கொள்ள ஏதேனும் இடம் இருக்கிறதா என்று சுற்றுமுற்றும் ஆராய்ந்து பார்த்தான். ஜீவிதா இன்பரசனை போனில் அழைத்தாள். அவனோ அழைப்பை ஏற்கவில்லை. பிஸியா இருக்காரு போல என்று வாய்விட்டே புலம்பினாள். சாவியை எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கிறதே இல்லை. அவள் சொல்வது எல்லாம் இளமாறனுக்கு தெளிவாக கேட்டுக்கொண்டு இருந்தது. நல்ல வேளை சாவி இல்லை என்று அவன் பெருமூச்சு விட்டு கொண்டிருக்க ஜீவிதா பூட்டை திறக்கும் சத்தம் கேட்டது. இளமாறன் என்ன செய்தான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.